நாங்குநேரி கொலை வழக்கில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு வழக்கை முடிக்கும்படி வற்புறுத்தியதால் சென்னை வழக்கறிஞர் வெங்கடேசனை வெட்டிக் கொன்றதாக கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். சென்னை விருகம்பாக்கத்தில் முக்குலத்தோர் புலிப்படை மாநில வழக்கறிஞரணி இணைச் செயலாளர் வெங்கடேசன் என்பவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நண்பர்களாலேயே வெட்டி கொலை செய்யப்பட்டார். அது தொடர்பாக கார் ஓட்டுநர் கார்த்திக், ரவி ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி மஞ்சக்குளத்தில் சாமிதுரை என்பவர் பிரபல ரவுடி ராக்கெட் ராஜா தரப்பினரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையை நேரில் பார்த்த சாட்சி கார்த்தி என்று கூறப்படுகிறது. ராக்கெட் ராஜா ஆதரவாளரை கொன்றதற்கு பழிக்கு பழியாக புதுமாப்பிள்ளை சாமிதுரை கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன் பின் சென்னைக்கு வந்த கார்த்திக் வழக்கறிஞர் வெங்கடேசனிடம் கார் ஓட்டுநராக பணி செய்துள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மது அருந்தும் போது வழக்கறிஞர் வெங்கடேசன் ராக்கெட் ராஜா தரப்பினர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் தருவதாக கூறுகிறார்கள். எனவே சாமிதுரை கொலை வழக்கில் பணத்தை வாங்கிக் கொண்டு சமாதானமாக சென்று விடுவோம் என்று கூறியதாக தெரிகிறது. இதனால் கார்த்திக் கடுங்கோபமடைந்து இன துரோகி என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது உடனிருந்த ரவி கார்த்திக்கை சமாதானப்படுத்தியுள்ளார். இது மட்டுமின்றி கார்த்திக்கிற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முக்குலத்தோர் புலிப்படையின் திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்து பேனர் அடிக்கும் போது தூத்துக்குடி மாவட்டம் மணக்கரையைச் சேர்ந்த மூர்த்தி என்பவரின் பெயரையும் சேர்த்து அடித்ததாக கூறப்படுகிறது. அவரது பெயரை ஏன் போஸ்டரில் சேர்த்தாய் என்று வெங்கடேசன் கார்த்திக்கிடம் கேட்டிருக்கிறார். இதனால் வாக்குவாதம் முற்றியுள்ளது. அப்போது வெங்கடேசன் சமையலறையிலிருந்து அரிவாளை எடுத்து வந்து கார்த்திக்கை வெட்ட முயற்சித்துள்ளார். சுதாரித்துக் கொண்ட கார்த்திக் வெங்கடேசனிடமிருந்த அரிவாளை பிடுங்கி இன துரோகி, நம்பிக்கை துரோகி என்று திட்டியபடியே அவரை முதலில் வாயில் வெட்டியுள்ளார். பின்னர் தலையில் சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். வழக்கறிஞரை வெட்டி கொலை செய்துவிட்டு கார்த்திக், ரவி இருவரும் தப்பிவிட்டனர். அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமையன்று முதுகுளத்தூர் காவல் நிலையத்தில் சில அரசியல் கட்சி பிரமுகர்கள் உதவியோடு சரணடைவதற்கு சென்றுள்ளனர். முதுகுளத்தூர் காவல் ஆய்வாளர் இங்கே சரணடைய வேண்டாம், நீங்கள் சென்னைக்கே சென்று விடுங்கள் என்று கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து இருவரும் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் சென்றுள்ளனர். பின்பு முக்குலத்தோர் புலிப்படையின் மாநில பொருளாளர் முத்துராமலிங்கம் என்பவரை தொடர்பு கொண்டு தங்களை சரணடைய வைக்குமாறு இருவரும் தெரிவித்துள்ளனர். அது குறித்து சென்னை விருகம்பாக்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து வரவழைத்து நாங்குநேரியில் வைத்து இருவரையும் முத்துராமலிங்கம் ஒப்படைத்துள்ளார். அதன் பேரில் தங்கள் இருவரையும் போலீசார் கைது செய்ததாக கார்த்திக், ரவி ஆகியோர் வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.